அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தினமும் குளிக்கும் போது இந்த ஒரு பொருளை சேர்த்து குளித்து பாருங்கள், தரித்திரம் வறுமைகள் நீங்கும்னு சொல்லியிருக்கிறேன். அப்பேற்பட்ட பொருள் என்ன அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தினமுமே நாம குளிக்கும் பொழுது இந்த ஒரு பொருளை சேர்த்து குளிக்க சொல்லியிருக்கோம் இல்லைங்களா? அப்படி என்ன ஒரு பொருளை நம்ம குளிக்கணும், அந்த பொருளை குளிப்பதினால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத ஒன்னொன்னா விளக்கமாக நம்ம பார்க்கலாம். இப்போ ஒரு வீட்டுல போய் பார்த்தீங்க அப்படின்னா, அவங்க எவ்வளவு வேலை செஞ்சாலும் எவ்வளவு முயற்சி செய்தாலும் அவங்க வந்து ரொம்ப வாழ்க்கையில கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அன்றாடம் சாப்பாட்டிற்கே கூட ஒரு இரண்டு நாட்கள் வேலைக்கு போகல அப்படின்னா மூன்றாவது நாள் அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு கூட வழி இல்லாம அவ்வளோ தூரம் ரொம்ப வந்து க கடுமையான ஒரு வறுமையில வந்து அவங்க இருப்பாங்க. அப்படி ரொம்பவே கஷ்டத்துல இருக்கிறோம், ரொம்ப வந்து நம்ம வந்து வாழ்க்கையில முன்னேறணும்னு நினைக்கிறோம், ஆனா எதுவுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு இருக்கிறவங்க கூட இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை சேர்த்து தினமும் குளிச்சுட்டே வாங்கலேன். அதுக்கப்புறம் உங்களை கண்ணால நீங்க நம்ப முடியாத மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில நடக்கும். ஆஹ் தடைப்பட்ட சுப காரியங்கள் நடக்கும், பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும், குடும்பம் முன்னேறும், வருமானம் அதிகரிக்கும், பொருளாதார நிலை உயரும். இந்த அளவுக்கு மிக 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 சக்தி வாய்ந்த ஒரு பொருளை தான் நான் சொல்ல போறேன். இது எல்லாராலையும் ரொம்ப எளிமையாக வாங்கக்கூடிய பொருட்கள் தான். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தரித்திர நிலைகள் வறுமைகள் நீங்கும் நீங்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த ஒரு பொருளை நீங்க தினமும் காலையில குளிக்கும் பொழுது தேய்ச்சி குளிச்சு பாருங்க. நிச்சயம் நீங்க நம்ப முடியாத மாற்றங்களை உங்களுக்கு வந்து ஏற்படுத்தும். அதே மாதிரி இதை வந்து யாரெல்லாம் குளிக்கலாம் அப்படின்னா ஆண் பெண் குழந்தைகள் முதற்கொண்டு யார் வேண்டுமானாலும் குளிக்கலாம். இது அவ்வளவு சக்தி வாய்ந்தது. அதனால ஒரு சில விஷயங்கள் நான் சொல்லும்போது குழந்தைகள்லாம் குளிக்க கூடாது அப்படின்னு நானே சொல்லிடுவேன். ஆனா இதுல வந்து குழந்தைகளும் சேர்த்தே குளித்து கொள்ளலாம். நம்ம இப்போ நம்ம கிட்ட இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டியா இருக்கட்டும், எதிர்மறை எண்ணங்களையும் அழிக்கக்கூடியதாக இருக்கும். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளையும் இது வந்து நீக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய இந்த ஒரு பொருளை நீங்க சேர்த்து குளிக்கணும். அப்படிப்பட்ட பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பசும் பாலினால் இருக்கக்கூடிய தயிர். நம்ம வீட்லயே உர ஊத்தி வச்சிருங்க. நீங்க கடையில போய் தயிர் வாங்கிட்டு வர்றீங்க அப்படின்னா அது பசும்பால்ல இருந்து எடுக்கப்பட்ட தயிரா அப்படிங்கிறது தெரியாது இல்லைங்களா? நீங்க உங்க வீட்டுக்கு அருகில ஒரு பசும்பால் கிடைக்குது அப்படின்னா அதை வாங்கி வச்சு அதுல உர ஊத்தி வச்சு தயிர் எடுத்துக்கோங்க. அந்த தயிரை நீங்க குளிக்கக்கூடிய பக்கெட்ல தண்ணியை புடிச்சு நிரப்பி வச்சுட்டு, ரொம்ப வேண்டாங்க, ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க போதும். ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் தயிர் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நீங்க குளிக்கும் போகும்போது நீங்க எப்பயும் போல நார்மலா குளிங்க. அதுக்கப்புறம் அந்த தயிரை வந்து உங்க உடம்புல ஃபுல்லா தேய்ச்சிக்கோங்க. தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊத்திருங்க. இது என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளையும் நெகட்டிவிட்டியையும் தீர்த்து நம்மளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாசிட்டிவிட்டி வந்து கிரியேட் ஆகும். நம்மளுக்கு ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். தரித்திர நிலைகள் வறுமைகள் நீங்கும். நாம தொட்டதெல்லாம் துலங்கும். ஒரு சிலர் சொல்லுவாங்க, இவங்க இந்த ராசியான கைப்பா தொட்ட காரியம் அத்தனையும் வெற்றி ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி நாம எடுத்த காரியத்தில் வெற்றி ஆகுவதற்கு இந்த ஒரு பொருளை நீங்க தேய்ச்சி குளிச்சுட்டே வாங்க. தினமும் குளிங்க, ஒன்றும் தவறே கிடையாது. நீங்க ஒரு ரெண்டு வாரம் நீங்க இதை தேய்ச்சி குளிக்கும் பொழுதே அதுல இருக்கக்கூடிய மாற்றங்கள் வந்து உங்களுக்கு நடக்க ஆரம்பிச்சிரும். நீங்க அப்பவே இதை வந்து கண்டினியூ பண்ண ஸ்டார்ட் பண்ணிருவீங்க. இந்த தயிர் வந்து ரொம்பவே உடம்புக்குமே நம்ம ஸ்கின்னுக்குமே ரொம்ப ரொம்ப நல்லது. அதனாலதான் இதை குழந்தைகள் கூட தேய்ச்சி குளிக்கலாம் அப்படின்னு சொன்னேன். நிறைய பேர் நம்ம பால்ல கூட ஸ்கின்னுக்கு வந்து ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவோம். இந்த தயிர் வந்து ப்ளீச்சிங் பண்ணக்கூடியது. அதனால இதை நீங்க தேய்ச்சி குளிக்கும் போது உங்க ஸ்கின்னுக்கும் ரொம்ப நல்லது. இது ஆன்மீக ரீதியாகவும் நாம நம்மளுடைய தரித்திர நிலையை போக்குவதற்கு இந்த தயிரை தேய்ச்சி குளிக்க சொல்லுவாங்க. அந்த காலத்துல நம்மளுடைய முன்னோர்கள்லாம் இதை செஞ்சுட்டு வந்தாங்க. இப்ப சொல்வதற்கு ஆள் கிடையாது. அதனால இப்ப வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் தயிர் எடுத்து அதை வந்து நீங்க உடம்பு ஃபுல்லா தேய்ச்சி குளிச்சுட்டு வாங்க. தினம்தோறும் இதை வந்து நீங்க ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில வறுமைகளும் தரித்திர நிலைகளும் நீங்கி ஒரு செல்வ செழிப்பு அப்படிங்கிறது ஏற்படும். நாம ஏன் இந்த தயிரை பயன்படுத்த சொல்றோம் அப்படின்னா, இந்த தயிர்ல மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய ஒரு பொருள். கோமாதாவிடம் இருந்து கிடைக்கக்கூடிய அத்துணை பொருட்கள்லையும் நம்மளுக்கு வந்து தெய்வ சக்தி நிறைந்து இருக்கிறது. அதுல பாலா இருக்கட்டும், நெய்யா இருக்கட்டும், தயிரா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமிக்கு உகந்த பொருள் அப்படிங்கிறதுனாலதான் இந்த பொருளுக்கு அவ்வளவு சக்திகள் உண்டு. கண்டிப்பா இதை வந்து நீங்க ட்ரை பண்ணி பாருங்களேன். நிச்சயம் உங்களுக்கு அதி அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். நம்ம எல்லாருமே தினம்தோறும் நாம தயிர் வந்து உணவுல சேர்த்துக்குவோம். அப்படி அதுல கொஞ்சம் நீங்க எடுத்து வச்சு குளிச்சிங்க அப்படின்னாலே போதுமானது. அதனாலதான் நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் தயிர் இருந்தா கூட போதும் அப்படின்னு சொன்னேன். நிறைய பேர் இதுல யோசிப்பாங்க, அம்மா எங்களுக்கு வந்து நாங்க ரொம்ப சிட்டியில இருக்கிறோம், இல்ல வெளி மாநிலத்துல இருக்கிறோம், எங்களுக்கு வந்து பசும் பால் கிடைக்காது. ஆனா பசும்பாலுன்னு சொல்லி ப்ரிசர்வேட்டிவா வச்சிருக்கிற பாக்கெட் பால் அந்த மாதிரி தான் எங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறவங்க, வேற ஆப்ஷன் இல்லை, பக்கத்துல வந்து மாடுகளே இல்லாத ஒரு சிட்டியில இருக்கிறோம் அப்படிங்கிறவங்க, நீங்க உங்களுக்கு என்ன பால் கிடைக்குதோ அதுல வந்து உர ஊத்தி வச்சு தயிர் வந்து நீங்க பயன்படுத்தி அதை வந்து தேய்ச்சி குளிங்க. கண்டிப்பா இதை வந்து நீங்க ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்களேன். அதுக்கப்புறம் கண்டினியூஸா நீங்களே ஸ்டார்ட் பண்ணிடுவீங்க இதை தேய்ச்சி குளிக்கிறதுக்கு. இது நம்ம ஸ்கின்னுக்கும் சரிங்க, நம்மளுடைய ஆன்மீக ரீதியாகவுமே இது பல நன்மைகளை கொடுக்கக்கூடியது. கண்டிப்பா எல்லாருமே ட்ரை பண்ணக்கூடிய ஒண்ணுதான். இந்த தயிர் எல்லாராலையும் ரொம்ப எளிமையா வாங்கக்கூடிய பொருள் தான். இது ஒன்றும் ரொம்ப வாங்கவே முடியாத ஒரு விலை உயர்ந்த பொருட்கள் எதுவுமே கிடையாது. அதனால கண்டிப்பா நீங்க இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயம் உங்களுக்கு வந்து ரொம்பவே அற்புதமான பலன்கள் வந்து கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமையில சுக்கிரஹோரை நேரத்துல பசும் பால் வந்து வில்வ மரத்திற்கு ஊற்றணும். அந்த சுக்கிரஹோரை நேரத்துல வில்வ மரத்திற்கு வந்து ஊத்துனீங்க அப்படின்னா செல்வ செழிப்பு அப்படிங்கிறது ஏற்படும். வில்வம் அப்படிங்கிறது நம்ம சிவனுக்கு உகந்த ஒரு சிவனினுடைய தல விருட்சம் அப்படின்னு நம்ம சொல்லலாம் இல்லைங்களா? அப்ப அந்த வில்வ மரத்துல வந்து சிவபெருமான் குடியிருப்பதால் அந்த சிவனுக்கு நாம இந்த பாலை ஊற்றும் பொழுது கண்டிப்பா நம்ம வீட்டுல வறுமைகளும் தரித்திர நிலைகளும் நீங்கி தனம் தானியத்திற்கு குறைவில்லாமல் வாழலாம் அப்படிங்கிறது ஐதீகம். வாய்ப்பு இருக்குது, உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய சிவன் ஆலயங்களுக்கு போனீங்கன்னா அங்க கண்டிப்பா இந்த வில்வ மரம் அப்படிங்கிறது இருக்கும். நீங்க வீட்டுல இருந்தே பால் எடுத்துட்டு போங்க, அங்க போய் அந்த செடிக்கு ஊத்திட்டு அப்படியே நீங்க வளம் வளம் வந்து சிவபெருமானை வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. நிச்சயம் பாருங்களேன், உங்க நிறைய பேருக்கு இந்த எவ்வளவு முயற்சி செஞ்சாலும் எவ்வளவு நம்ம ஆஹ் கஷ்டப்பட்டாலும் நம்ம ஒருத்தர் வந்து பத்து மணி நேரம் வேலை பார்ப்பாரு, நம்ம பதினஞ்சு மணி நேரம் வேலை பார்ப்போம். ஆனாலும் நம்மளால வாழ்க்கையில முன்னேற முடியாது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாம செய்யக்கூடிய தெரிஞ்சோ தெரியாமலோ அந்த கர்ம வினைகள் வந்து நம்மளுக்கு குறுக்க நிற்கும், நம்மளுடைய நல்லது கெட்டது நடக்க விடாம தடுத்து நிற்கும். அப்போ இதெல்லாம் அந்த பரிகாரங்கள்லாம் நம்ம செய்யும் போது நம்ம கர்ம வினை கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு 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 அது அப்படியே ஒரு கட்டத்துல முழுமையாக தீர்ந்து விடும். அதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கையில வந்து நன்மைகளே நடக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். கண்டிப்பா அதை ட்ரை பண்ணி பாருங்க, நிச்சயம் உங்களுக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.